Tenali Raman கதைகள் 57. தெனாலிராமன் அளித்த பயிற்சி. விஜயநகர அரண்மனையில் கோபால் என்ற காவலன் இருந்தான். வேலையில் நேர்மையாக இருப்பவன்தான். ஆனால் அவன் மனம் அடிக்கடி வேறு பாதையில் ஓடிப்போகும். அவன் கவனம் மட்டும் சிதறிப்போகும். ஒரு நாள் கிருஷ்ணதேவராயர் அரண்மனையை சுற்றி பார்க்க வந்தபோது கோபால் வெறுமனே நின்று அரை தூக்கத்துடன் கண்களை திறக்க போராடி கொண்டிருப்பதை கவனித்தார்.
காலையில் 9:10க்கு வேலைக்கு வருவது, ஈட்டியை நீட்டி பிடித்தபடி நிற்பது, இடையில் தூக்கம் வேறு. கேட்டால் அரசாங்க உத்தியோகம் என்று வெளியில் பீற்றிக் கொள்வது. அல்லக்கை முண்டமே.
அரசர் உடனடியாக எதையும் சொல்லவில்லை. அடுத்த நாள் தெனாலிராமனை அழைத்தார். கோபாலின் கவனக்குறைவை பற்றி சொன்னார். இவனை நேராக கண்டித்தால் பயனில்லை, வேறு ஏதாவது வழி பார்க்க வேண்டும். தெனாலிராமன் நிதானமாக கேட்டுவிட்டு சிறிது யோசித்தான். பின் கோபாலை அழைத்து வரச் சொன்னான். கோபால் வந்ததும் தெனாலிராமன் அமைதியாக கேட்டான், கோபாலா, உன் வேலை என்ன? அரண்மனையை காக்கும் வேலை என்றான் கோபால். தெனாலிராமன் கேலியான குரலில் கேட்டான், ஆனா நீ காக்கிறது அரண்மனையா அல்லது உன் தூக்கத்தையா? கோபாலின் முகம் வெட்கத்தில் கவிழ்ந்தது. தெனாலிராமன் அவனை அரண்மனைக்கு வெளியே இருக்கும் பெரிய கோபுரத்துக்கு கூட்டிச் சென்றான். இந்த கோபுரத்தை 2 நாட்கள் முழுக்க கவனமாக பார்த்துக்கொள். ஒரு நொடி கூட உன் கவனம் சிதறக்கூடாது. இதன் மீது எத்தனை பறவைகள் வந்து அமர்கின்றன என்பதை துல்லியமாக எண்ண வேண்டும். நீ எண்ணுவதை சரிபார்க்க உனக்கு தெரியாமல் வேறு ஆட்களை வைத்து எண்ணிக்கொண்டிருப்போம். நீ தவறாக கணக்கெடுத்தால் உனக்கு தண்டனை நிச்சயம் என்றான் தெனாலிராமன். கோபால் 2 நாட்கள் அந்த கோபுரமே உலகம் என்று நினைத்தபடி அங்கே வரும் எல்லா பறவைகளையும் கவனமாக எண்ணிக்கொண்டிருந்தான். கண்கள் வலித்தது, கவனம் சிதறியது. ஆனால் அவன் மீண்டும் மனதை கட்டுப்படுத்தி பறவைகளை எண்ணத் தொடங்கினான். 2 நாட்கள் முடிந்த பின் தெனாலிராமன் அவனை மீண்டும் அழைத்தான். இப்போது உனக்கு புரிந்திருக்கும் கவனம் செலுத்துவது எவ்வளவு கடினமானது என்றும், அதைவிட முக்கியமாக அது உன் வேலைக்கு எவ்வளவு தேவையானது என்றும். மேலும் ஒரு விஷயம் தெரிந்து கொள், நீ எண்ணியது சரியா என்று சரிபார்க்க நாங்கள் யாரையும் நியமிக்கவில்லை. உனக்கு கவனத்துடன் வேலை செய்ய பயிற்சி அளித்தோம், அவ்வளவுதான் என்று கூறி தெனாலிராமன் சிரித்தான். அந்த அனுபவம் கோபாலின் மனதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. அதற்கு பிறகு அவன் எந்த நேரத்திலும் தன் கவனத்தை இழக்கவில்லை. அவனை பார்த்த கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை பார்த்து ஒரு மெல்லிய சிரிப்பை மட்டும் கொடுத்தார்.
நீதி: கவனமில்லாத வேலை தரத்தை கெடுக்கும், கவனமுள்ள பயிற்சி சிறப்பை கொடுக்கும். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கெலாம் எதுக்கும் ட்ரைனிங் கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.